Sri விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணஹா சரணம் பிரபத்யே. பூமி பிராட்டியின் அவதாரமான ஆண்டாள் பெரியாழ்வாரின் திருக்குமாரத்தியாக துளசி தோட்டத்திலே தானும் அவதரித்தாள். விஷ்ணு சித்தர் என்கிற பெரியாழ்வாரையே ஒரு காடாக தோட்டமாக நாம் கொண்டோம் என்றால் அதிலே பிறந்த அழகான கொடி போன்றவளாம் ஆண்டாள். கொடி என்று சொன்னாலே அதை ஏதோ ஒரு கொம்பிலோ பந்தலிலோ படர விட வேண்டும். தனியாக ஒரு கொடியாலே இருந்து விட முடியாது, நிலைக்க முடியாது. அதே போல்தான் ஆண்டாளுக்கும் கண்ணனே கோலாக இருந்தார். ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தனம், பகவான் ரங்கநாதன் என்கிற ஒரு கல்பக மரம், அந்த மரத்தை அண்டி அதில் சுற்றி கொண்டுதான் ஆண்டாள் தானும் வாழுகிறாள். இந்த இருவருடைய சேர்த்தி என்பது மிகவும் அழகாக, தனியாக பகவானையும் ஆண்டாளையும் சேவிப்பதை விட இவர்களுடைய சேர்த்தி சேவை என்பது மிக மிக அழகானது. அப்படிப்பட்ட ஆண்டாள் தான் கண்ணனை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது நேரடியாக இயலாதபடியால் தன்னையே கோகுலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு, கோபிகைகளெல்லாம் எப்படி மார்கழி நோன்பு நோற்று கண்ணனை கணவனாக அடைய ஆசைப்பட்டார்களோ அதை தானும் அனுகரித்து பாடிய பாசுரங்கள் தான் திருப்பாவை என்கிற 30 பாசுரங்கள். அந்த திருப்பாவையை 6 பகுதிகளாக பிரித்து கொள்வதுண்டு. 5 5 5 5 5 5 என்று 6 5 30 பாசுரங்கள் என்று சொல்லுவார்கள். அதிலே முதல் 5 பாசுரங்கள் இந்த பிரபந்தத்துக்கே முன்னுரையாக அமைந்துள்ளன. அந்த பாசுரங்களின் அர்த்தங்களைத்தான் நாம் கடந்த 5 நாட்களிலே அனுபவித்தோம். இதற்கடுத்து திருப்பாவையின் 6வது பாசுரம் தொடங்கி 15வது பாசுரம் வரை 10 பாசுரங்களாலே ஆண்டாள் கோகுலத்தில் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 10 பெண்களை எழுப்புகிறாள். 10 பெண்கள்னு சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய அனைவரையுமே எழுப்புகிறாள்னு அர்த்தம். 5 லட்சம் குடி பெண்களிலே ஒரு சிலர் முன்னமே ஆண்டாளோடு எழுந்து வந்து சேர்ந்து விட்டார்கள். சிலர் இன்னும் எழுந்து வரவில்லை. அவர்களையும் எழுப்பி தன்னோடு கூட்டிக் கொண்டு பிறகுதான் கண்ணனை தரிசிக்கச் செல்ல வேண்டும் என்பது ஆண்டாளுடைய சித்தாந்தம். நாம் பகவானை சேவிக்கப் போகும்போது தனியாக போகவே கூடாது. எப்போதும் குடும்பத்தோடு சேர்ந்து, உறவினர்களோடு சேர்ந்து, கூட்டமாக யாத்ரிகர்களோடு சேர்ந்துதான் செல்ல வேண்டும். அப்பதான் பகவானுடைய அனுபவம் என்பது இன்னும் இனிமையாக இருக்கும். அதேபோல் ஆண்டாளும் அனைவரையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்கிற ஆசையோடுதான் 10 பாசுரங்களாலே 10 பெண்களை எழுப்புகிறாள். அந்த பிரகரணத்தைத்தான் நாம் இன்று தொடங்கி பார்க்க இருக்கிறோம். இதிலே 10 பாசுரங்களை 2 5ஆக பிரித்து கொள்ளலாம். அது என்ன கணக்கு, எப்படி பிரித்து கொள்ள வேண்டும் என்பதை வேறு ஒரு பாசுரத்திலே அடியேன் விண்ணப்பிக்கிறேன். தற்போது திருப்பாவையினுடைய 6வது பாசுரம், பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்தினுடைய முதல் பாசுரத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். ஆழ்வார்களெல்லாம் பகவானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினது உண்டு. ஆண்டாள் ஒருத்திதான் பக்தர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவர்களை எழுப்பினவள். அந்த திருப்பள்ளி எழுச்சி 10 பாசுரங்களுக்குள்ளே முதல் பாசுரம்தான் இன்றைய நாள் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலின் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலே பிள்ளாய் என்று ஒரு பெண்ணை அழைக்கிறாள். ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒரு பெயரை இட்டுத்தான் அந்த பெண்ணை அழைக்கப் போகிறாள். இன்றைய பாசுரத்தில் அழைக்கப்படுகிற பெண்ணுக்கு பிள்ளாய்னு பெயர். பிள்ளை பிள்ளைன்னு சொன்னாலே குழந்தை, சிறுமி, சிறு பருவம், வயதாகவில்லைன்னு தெரிகிறதோ இல்லையோ. அப்படின்னா என்ன சுவாமி, வயசுல எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே வயசு தானே. ஆண்டாளுக்கு 10 5 வயசு, மற்ற குழந்தைகள் கோபிகைகளுக்கு அந்த வயசு தானே இருக்கும்னால் இந்த இடத்துல பிள்ளை என்று வயதை வைத்து சொல்லவில்லையாம். பிள்ளைத்தனம், பிள்ளைத்தனம்னா என்ன? அரியா பருவம்னு சொல்லுவோமோ இல்லையோ. சிறு வயது என்பதே அரியா பருவம். அப்போ ஒரு தப்பு பண்ணாலும் அதுக்கு பாபம் கிடையாது, மன்னித்து விடுவார்கள். வயதானதுக்கு அப்புறம் அதையே திருடினாலோ, வயதானதுக்கு அப்புறம் கால் மேல கால் போண்டு மரியாதை கொடுக்காம இருந்தாலோ யாரும் அதுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆனா சிறு பிராயத்துல போனா போறதுன்னு விட்டுடுவாளோ இல்லையோ. அதை ஏன் அறியாமை என்பதனால. அதை போல இந்த பெண்ணுக்கும் ஒரு அறியாமை உள்ளது. என்ன அறியாமை என்றால், கண்ணனுடைய பெருமையை இவள் நன்கு அறிந்திருக்கிறாள். ஆனால் கண்ணனை தனியாக அனுபவிக்க கூடாது, பக்தர்களோடு சேர்ந்து அனுபவிக்கணும் என்பது இவளுக்கு தெரியலையாம். பக்தர்களுடைய பெருமை, சத்சங்கத்தினுடைய மகிமை என்ன என்று இவளுக்கு தெரியவில்லை. அதனால அறியாத்தனம், அதனால பிள்ளாய் என்று ஆண்டாள் அழைக்கிறாள். அவளை பார்த்து கூப்பிடுறா, புள்ளும் சிலம்பினகான். முதல்ல போன உடனே ஆண்டாள் கதவை தட்டினா, பிள்ளாய் எழுந்திராய், எழுந்து வா, மணியாச்சு, நாம புறப்பட்டு பாவை நோன்பு நோற்பதற்கு செல்ல வேண்டும்னு ஆண்டாள் அழைத்தாள். உள்ள இருக்கிறவள் அப்படியே அதுக்குள்ள போகணுமா, விடிந்து விட்டதா, விடிந்ததற்கு ஏதாவது அடையாளம் இருந்தால் சொல்ல வேண்டும் என்று உள்ள இருக்கிறவ கேட்கிறா. அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்றா, புள்ளும் சிலம்பினகான். இதோ பட்சிகள், புள்ளுனா பக்ஷி, இதோ பட்சிகள் எல்லாம் கத்தத் தொடங்கி ஆகிவிட்டதே, அது போராதா, விடிந்ததற்கு அடையாளம் தானே. புள்ளும் சிலம்பினகான் என்று ஆண்டாள் பாசுரம். இந்த இடத்துல புள்ளும் சிலம்பினன்னு இருக்கு பாருங்க. முத முதல்ல பேச ஆரம்பிக்கிறச்சே யாரான்னு இப்படி பேசுவோமா? நாம் ஏதோ யாத்திரைக்கு போயிட்டு வந்தோம், வந்த உடனே யாத்திரை எப்படி நடந்ததுன்னு கேட்ட உடனே ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறச்சே, நாங்கள் ஸ்ரீரங்கத்துக்கும் போனோம் அப்படின்னா, அப்போ முதல்ல வேற எங்கேயோ போனோம்னு சொல்லியிருந்தா தான் ஸ்ரீரங்கத்துக்கும் போனோம்னு சொல்ல முடியும். இப்போ எங்கே போயிருந்தான்னு முதல்ல ஒன்றுமே சொல்லலையே. இங்கே புள்ளும் சிலம்பின அப்படின்னா இதுவே ரெண்டாவது அடையாளம் சொல்லுவது போல் உள்ளது. அப்போ ஆண்டாள் இதுக்கு முன்னாடி ஒரு அடையாளம் சொல்லியிருக்கா, அது பாட்டில் இல்லை. என்னன்னா நாங்கள் வந்திருக்கோமே, நாங்கள் வந்தது விடிந்ததற்கு அடையாளமாக ஆகாதானால் உள்ள இருக்கிறவ மறுத்து விட்டாள். நீங்கள்லாம் ராத்திரி தூங்கவே இல்லை, கண்ணனை பார்க்க போறோங்கிற துடிப்பு, எக்ஸைட்மெண்ட், அதனால நீங்க தூங்கவும் இல்லை விழிக்கவும் இல்லை. நீங்க கார்த்தால 2 மணிக்கு கூட வந்திருப்பேள், நீங்கள் வந்ததை அடையாளமாக கொள்ள முடியாதுன்னு மறுத்தாள். அப்புறம் சொல்றா புள்ளும் சிலம்பின, ஆமா ஆமா அதோ பக்ஷியும் சத்தம் போடுறது பாருன்னு ஆண்டாள் சொன்னாள். உள்ள இருக்கிற ஒத்துக்கல. ஆமா இத்தனை பேர் சரசரா அசர இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தா பக்ஷி எப்படி தூங்கும், அதெல்லாம் நீங்களே எழுப்பி விட்டு நீங்களே பாட வைத்திருப்பீர்கள், அதனால அதையும் ஏற்க முடியாதுன்னு சொன்னாள். அடுத்த ஆண்டாள் சொன்னா புள்ளரையன் கோயிலின் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. புல் அப்படின்னா பக்ஷி, புல் அரையன் அப்படின்னா பக்ஷிகளுக்கு ராஜாவான கருடன், புள்ளரையன் கோனா சுவாமின்னு அர்த்தம், கருடனுக்கு சுவாமியான நாராயணன், அவனுடைய இல், அவன் வசிக்கக்கூடிய கோவில் மந்திரம், அவனுடைய தேவாலயம் இருக்கே, அந்த புள்ளரையன் கோயிலின் வெள்ளை விழி சங்கு, தூய்மையான பெரிய சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சங்கம். கார்த்தால விஸ்வரூபமாகிறது பகவானுக்குன்னால் சங்கத்தை ஒலிப்பார்களோ இல்லையோ, அந்த சங்கத்தின் பேரரவம் கேட்டிலையோ. சாதாரணமாக வருது, உலகமெல்லாம் விழிக்கும்படிக்கு பகவான் விழித்து விட்டார், அனைவரும் வந்து தரிசிக்கலாமல் விஸ்வரூபத்துல சங்கத்தை முழக்குவார்களே, அது உன் காதல் படவில்லையா? புள்ளரையன் கோயிலின் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளை நீ எழுந்திரு, உனக்கு இன்னும் பாகவதர்களுடைய பிரபாவம் தெரியவில்லை, நீ எழுந்திருந்து வா என்று அழைத்தாள் ஆண்டாள். உள்ள இருக்கிற ஒத்துக்கல, இல்ல இல்ல வேறதானு சொல்லுங்கன்னா. அதுக்கப்புறம் ஆண்டாள் பார்த்தா இனிமே அடையாளம் சொல்லி எல்லாம் இவளை எழுப்ப முடியும்னு தோணலை, இவளை கொஞ்சம் பயப்படுத்தி தான் எழுப்பணும். நாம் ஏதாவது நிதானமாக சொல்லி பார்ப்போம். ஒரு குழந்தையோ ஏதோ ஒன்று கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீ இதை பண்ணாட்டா அதோ அந்த மாமா இருக்கார் பிடிச்சுன்னு போயிடுவார், இந்த நெருப்பை தொட்டானா அப்படியே கை எரிஞ்சு போயிடும். இப்படி தானே பயப்படுத்தினோம்னா உடனே அது சரின்னு அடங்கி இருக்குமோ இல்லையோ. அதை போல ஆண்டாள் பண்ணா பிள்ளா எழுந்திராய்னு சொல்லி எழுந்திருக்கல. பேய் முலை நஞ்சு, ஐயோ முலையிலே தன்னுடைய மார்பிலே நஞ்சை ஏத்தி கொண்டு பூதனை என்கிற அரக்கி யசோதை வேடத்தில் வந்து கண்ணனை கொல்ல பார்க்கறா, சீக்கிரவா சீக்கிரவான்னு அழைச்சாள். உள்ள இருக்கிறவளுக்கு பாகவத புராணம் எல்லாம் தெரியும் போல் இருக்கு, கண்ணன் கதை தெரிஞ்சிருந்தது, அவ சொல்லி முடிச்சிட்டா. பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னு பேய்முலை நஞ்சு இவ்வளவுதான் ஆண்டாள் சொன்னது. உள்ள இருக்கிற சொன்னா உண்டு, அதெல்லாம் எப்பவோ கண்ணன் சாப்பிட்டாச்சே, அந்த பாலையும் சாப்பிட்டாச்சு, அதோட கூட உயிரையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டா. வஞ்சனை செய்ய தாயுருவாகி வந்த பேய் அலறி மண் சீர நஞ்சக முலையோடு உயிர் சக உண்ட நாதனை என்று திருமங்கையாழ்வார் பாசுரம். நஞ்சத்தான் சாப்பிட்டார், அதோடு கூட பால் நினைச்சுட்டு அவர் விஷத்தை சாப்பிட்டார். ஏன் கண்ணன் சாப்பிட்டார் அவருக்கு என்ன தெரியாத விஷம்னால், கண்ணனுக்கு தனக்குன்னு ஒன்று இருந்தால் அதை ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுப்பாராம். அது பாலோ விஷமோ அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. பூதனைக்கு எண்ணம் என்ன, இந்த பால் கண்ணனுக்கு மட்டுமே, இந்த விஷப்பாலை கண்ணன் தான் சாப்பிடணும்னு ஆசையோடு வந்தாலோ இல்லையோ, கண்ணனுக்கு ரொம்ப ஆனந்தம். குடு குடு சீக்கிரம் குடுன்னு தான் வாங்கினார். அந்த குழந்தைக்கு கொஞ்சம் பசி அதிகம், அதனால வேகமாக பாலை சாப்பிட்டுதா உயிரும் சேர்ந்து வந்துடுது என்று உள்ள இருக்கிறவர் சொன்னா. பூதனை பேய்முலை நஞ்சு அப்படின்னு ஆண்டாள் பயப்படுத்த பார்த்தாளா, உண்டு அதெல்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு, வேற தானே கதை சொல்லுங்கன்னா. அடுத்த ஆண்ட கள்ளச்சகடம், ஐயோ ஒரு சகட்டாசுரன் ஒரு வண்டி சக்கரத்துக்குள்ள அசுரன் புகுந்து கொண்டு இதோ கண்ணனை குத்துறதுக்காக ஓடி வந்து கண்ணன் மேல முட்டை பார்க்கிறான்னு ஆண்டாள் சொன்னா. கலக்கழிய கால் ஓச்சி அவன் உடைந்து உருமழிந்து போகும்படிக்கு தன்னுடைய திருவடிகளால கண்ணன் எப்பவோ அடித்து உடைத்து விட்டாரே, சகடாசுரனையும் பகவான் கொன்று விட்டார். இந்த பலம் பயப்படுத்த பார்க்காதீங்கோ, எனக்கு கதையெல்லாம் தெரியும்னு உள்ள இருக்கிறவர் சொன்னான். அப்புறம் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ளையென்று அரியன்ற பேரரவம். அடுத்து ஒரு அடையாளம் சொல்லுகிறாள். அந்த கோகுலம் முழுக்க பெரிய ரிஷிகள் எல்லாம் வந்து தூங்கிட்டு இருப்பாளாம். ஒரு மாட்டுக்கொட்டைன்னு நினைப்போம், உள்ள போனா மாடு இருக்கும்னு நினைச்சு திறந்து பார்த்தா அங்க ஒரு 4 ரிஷிகள் படுத்துட்டு இருப்பாளாம். இதோ வயல்வெளி புல்வெளின்னு நினைச்சுட்டு இருப்போம், அங்க போய் பார்த்தா அங்க ஒரு 10 யோகிகள் படுத்துட்டு இருப்பாளாம். இவெல்லாம் எதுக்கு இங்கே வந்தா? நைமிஷாரண்யத்துல தியானம் பண்ணலாம், ஹிமாச்சலத்துல தியானம் பண்ணலாம், அயோத்தியில தியானம் பண்ணலாம், கோகுலத்துல இடைச்சேரிக்காரனும் தியானம் பண்ணுவாளான்னால் கண்ணன் எப்ப கோகுலத்துக்கு வந்தாரோ இந்த ஞானிகள் எல்லாம் கண்ணனை பார்க்கணும்னு தானே எங்கேயோ தியானம் பண்ணிட்டு இருக்கா. தியானத்தை எங்கேயோ பண்ணாதீங்கோ, இங்கே தான் கண்ணன் இருக்காருன்னு தெரிஞ்சது. உடனே எல்லாரும் ஓடி வந்து கோகுலத்துல தான் எல்லாரும் வாழறதே, அங்கதான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கார்த்தால் எழுந்திருக்கணுமோ இல்லையோ, அதைத்தான் வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்து. வெள்ளத்தரவுனா பார்க்கடலுக்கு மேல பகவான் ஆதிசேஷன் பேர்ல படுத்துட்டு இருக்காரோ இல்லையோ, அவர் தான் வித்து. ஏன்னா அவர் தானே உலகத்தையே படைக்கிறார். அவருடைய நாபியிலிருந்து தான் பிரம்மா வரார், பிரம்மா தான் உலகத்தை படைக்கிறார். அப்ப வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு அந்த பகவான் திருப்பாற்கடல் நாதனை தங்கள் மனசுல வச்சுருக்காளாம். அதனால முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, கார்த்தால விடிஞ்ச உடனே எழுந்திருப்பாளோ இல்லையோ, வேகமா எழுந்திருக்க மாட்டாளாம். ஏன்னா உள்ள பகவான் இருக்காரே, நம்ம வேகமா எழுந்தோம்னா அவர் அப்படி உருண்டு போயிட மாட்டாரா? இப்படியே பிடிச்சின்னு மெதுவா, ஒரு கர்ப்பிணி பெண் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாம எப்படி எழுந்திருப்பாளோ அதை போல மெதுவா எழுந்தார்களாம், மெல்ல எழுந்து. அது முனிவர்களும் யோகிகளும்னு ஆண்டாள் சொல்றா. முனிவர்கள்னா எப்பவும் ஒரு இடத்துல இருந்து பகவானுடைய குணங்களை நினைச்சு பார்த்தே ஆனந்தப்படுவாராம். யோகிகள்னால் ஓடி ஓடி கைங்கரியம் செய்யக்கூடியவர்கள். குணானுபவத்தில் ஆசை இருப்பவர்கள் சிலர், கைங்கரியத்தில் ஆசை இருப்பவர்கள் சிலர். இவர்களெல்லாம் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். சாஸ்திரம் சொல்லுகிறது, நாம தூங்கி எழுந்த உடனே எழுந்து அமர்ந்து கொண்டு ஹரிஹி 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 என்று 7 முறை ஹரிநாமத்தை சொல்லணும். சொன்னா பாபங்களெல்லாம் அந்த நாமத்தாலே போக்கப்படும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை இந்த யோகிகள் எல்லாம் பண்றாளோ இல்லையோ, ஹரி என்ற பேரரவம்.
அந்த ஒலி ஆய்ப்பாடி முழுக்க பருவர்தான். ஒலி பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து அந்த ஹரிங்கிற நாமம் விடியற் காலையில நம்மளுடைய நெஞ்சில பட்ட உடனே, காது வழியா போய் மனசுல பட்ட உடனே ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறதோ இல்லையோ, அது உனக்கு ஏற்படவில்லையா? இந்த பேரொலி கேட்கவில்லையா? புள்ளும் சிலம்பின விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, வந்த ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து இத்தனை அடையாளங்கள் இருக்கின்றனவே, அதனால் பிள்ளாய் எழுந்திராய், நீ எழுந்து வர வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் முதன் முதலிலே ஒரு பெண்ணை தானும் துயில் எழுப்புகிறாள். இந்த பாசுரத்தில் இதுக்குள்ள உங்களுக்கே தோணிருக்கும் நினைக்கிறேன், ராமாயணத்தோடு என்ன தொடர்புன்னால் பிள்ளாய் எழுந்திராய். பிள்ளாய் எழுந்திராய்னா என்ன? இந்த இடத்துல பிள்ளைனா கோபிகைன்னு வச்சுக்காதீங்க. இந்த சுப்பிரபாதத்துக்கெல்லாம் மூலமான ஒரு சுப்பிரபாதம் இருக்கே, கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம் என்று ராமனை லக்ஷ்மணனை விஸ்வாமித்திரர் தானும் துயில் எழுப்புகிறார். நேரா தசரதனுடைய அரண்மனைக்கு வந்தார். என்னுடைய யாகத்தை ரட்சிக்கணும், மாரீச்சன் சுபாகு தாட்டகையெல்லாம் கொல்லணும், எனக்கு ராமனை கொடுன்னு கேட்டார். தசரதன் முதல்ல மறுத்தார். ஐயோ ரொம்ப சின்ன பிள்ளை, 12 வயசு தான் ஆறுது, அவனாலாம் சண்டை போட முடியாதுன்னார். அப்புறம் வசிஷ்டர் சொன்னதற்காக சரின்னு ஒப்புக்கொண்டு கொடுத்து அனுப்பிவிட்டார் தசரதன். அவர்களை அழைத்து கொண்டு கொஞ்சம் தூரம் வந்தவுடனே இருட்டி விடுகிறது. அங்கேயே ஒரு நதிக்கரையிலே படுத்து உறங்கி விடுகிறார்கள். அடுத்த நாள் காத்தால எழுந்திருக்கணுமோ இல்லையோ, ராமனுக்கு யாரானு வந்து எழுப்பிதானே பழக்கம். இவர் இன்னைக்கு தானா எழுந்திருக்கார். பெரிய இளவரசன் ராஜகுமாரன், அவன் பெரிய ஒரு படுக்கையில பஞ்சு படுக்கையில மெத்தையில படுத்துட்டு இருக்கார். அவரை வந்து தாய் வந்து அப்படியே தடவி கொடுத்து அவனை பாலாட்டி சீரூட்டி வளர்க்க வேண்டுமோ இல்லையோ, எழுப்ப வேண்டுமோ இல்லையோ. அதை போல இங்க யார் எழுப்புறது கூட விஸ்வாமித்திரர் தான் இருக்கார். அவர் வந்து ராமனை எழுப்ப பார்க்கிறார். பிரபாதாயாம் து சர்வரியாம் விஸ்வாமித்திரோ மகாமுனிஹி அபியபாஷத காகுத்ஸ்தௌ சயானௌ பரண சம்ஸ்தரே. கீழே வெறும் புல்லு தர்பங்களை விரிச்சு அதுக்கு மேல சயனித்துக் கொண்டிருந்தார்களாம் ராமனும் லக்ஷ்மணனும். அப்ப ராமனை எழுப்பறதுக்காக வரார் விஸ்வாமித்திரர். கௌசல்யா சுப்ரஜாஹா ராம, ராமனை பார்த்து சொல்ற முதல் வார்த்தை கௌசல்யா சுப்ரஜாஹா. பிரஜைன்னு சொன்னா குழந்தைன்னு அர்த்தம். சுப்ரஜை அப்படின்னா நல்ல குழந்தைன்னு அர்த்தம். கௌசல்யா சுப்ரஜை அப்படின்னா கௌசல்யை பெற்ற நல்ல மகனே உத்திஷ்ட, நீ எழுந்திராய் என்று இந்த இடத்துல பாடுகிறார். இது எப்படி இவருக்கு ராமனை கொடுத்தது தசரதன் தானே, அப்ப யாரை கொண்டாட? ரெண்டு பேரும் தான் சேர்த்து யாகம் பண்ணா. புத்திரகாமேஷ்டி யாகத்தை கௌசல்யா மட்டுமா பண்ணா? ரெண்டு பேரும் தவம் இருந்து கஷ்டப்பட்டு 60,000 வருஷம் கழிச்சு தானே ராமனை பெற்றெடுத்தார்கள். என்ன சுவாமி வஞ்சனை? தசரதனோட யாருமே சொல்றது கிடையாது சுவாமி. எப்போ ஒரு பிள்ளை ஏதாவது நல்லதா பண்ணாலும் அம்மாவைத்தான் கொண்டாடுறா, அப்பாவை யாருமே கொண்டாட மாட்டாளான்னால் அங்கு சில காரணங்களை சொல்லுகிறார்கள் பெரியோர்கள். முதல்ல சாஸ்திரம் என்ன சொல்றது? மாத்ருதேவோ பவ.
அதுக்கப்புறம்தான் பித்ருதேவோ பவன்னு சொல்றது. அப்ப தாயை தெய்வமாக கருதுன்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அது ராமனுக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானது. கௌசல்யினிடத்துல அவ்வளவு பிரீத்தியும் மதிப்பும் ராமனுக்கு உண்டான். அதனால கௌசல்யா சுப்ரஜாகான்னு சொன்னார். ரெண்டாவது, தகப்பனார் பெத்தார், அப்புறம் வளர்த்ததெல்லாம் இவதானே கட்டப்பட்டா. ராத்திரி முழிச்சுட்டு இருந்ததோ, பால் கொடுத்ததோ, அதுக்கு உடம்பு நான் ஒன்று பார்த்ததோ எல்லாம் தாய் தானே செய்தாள். அதனால கௌசல்யக்குத்தான் பட்டம் கட்ட வேண்டும் என்பதற்காக கௌசல்யா சுப்ரஜாகான்னு தெரிவித்தாளாம். அடுத்த ராமனுக்கு தாய்க்கு என்ன பண்ண முடியும்னு பார்த்து பார்த்து பண்ணணும்னு ஆசை. அதே போல தடுக்காமல் ராமனை அனுப்பி வச்சாலோ இல்லையோ, கொடுத்தது என்னமோ தசரதன் தான், ராமனை அழைத்து கொண்டு போகலாம்னு தசரதன் தான் சொன்னார். ஆனால் ஒரு தாயான கௌசல்யக்கு தகுதி உண்டோ இல்லையோ, அதெல்லாம் என் ராமனை அனுப்ப மாட்டேன், அவன் சின்ன குழந்தை, அவனை அழைச்சின்னு போகக்கூடாதுன்னு சொன்னால் விஸ்வாமித்திரர் தசரதனிடத்துல கோச்சிக்கலாம், பேசலாம், வாக்குவாதம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு தாயினுடைய பாசத்தோட என்ன வாக்குவாதம் பண்ண முடியும்? அதனால விஸ்வாமித்திரருக்கு உள்ளூர பயம். அது நல்ல வேளை கௌசல்யை ஒரு வார்த்தை கேட்காமல் ராமனை அனுப்பி வச்சாலோ இல்லையோ, அதனால அவளுக்கு நன்றி உணர்வோட விஸ்வாமித்திரர் பாடுறாராம், கௌசல்யா சுப்ரஜாகா ராம ராமன்னு சொன்னால் பார்வையிலேயே மக்களுடைய கண்ணையும் மனதையும் பறித்து விடுவாராம். ரூப ஔதாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம் என்று வால்மீகி சொல்லுகிறார். சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனம். ராமன்னு சொன்னாலே தன்னுடைய வடிவழகாலும் தன்னுடைய ஒப்பற்ற குணங்களாலும் பார்ப்பவர்களுடைய அறிபவர்களுடைய மனதையும் கண்ணையும் பறித்து விடுவானாம். அதை போல விஸ்வாமித்திரரும் பறிகொடுத்து விட்டார். கௌசல்யா சுப்ரஜா ராம அப்படின்னு சொன்னாரோ இல்லையோ, அடுத்த உடனே ஸ்லோகம் என்ன இருக்கு? பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. இதோ சந்தியா காலம், சூரியன் உதிக்க போகிறார், அதனால நீ உத்திஷ்ட நரசார்தூல, நரர்கள் மனிதர்களுக்குள் புலி போன்றவனே, உத்திஷ்ட நீ எழுந்திருப்பாய். கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம், தெய்வங்களுக்காக தினப்படி காரியங்கள் எல்லாம் எழுந்ததிலிருந்து ஸ்நானம் பண்ணணும், அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் பண்ணணும், அக்னிஹோத்திரம் பண்ணணும், எத்தனையோ காரியங்கள் நாம் செய்ய வேண்டிய வைதிக செயல்கள் பல உள்ளன. ஆன்ஹிகம்னு அதுக்கு பேர். அஹஸ் அப்படின்னா நாள்னு அர்த்தம். ஆன்ஹிகம் அப்படின்னா தினப்படி செய்ய வேண்டிய அடிப்படை ஆச்சார அனுஷ்டானங்கள், அதெல்லாம் பண்ணணுமே. எழுந்திரு கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம் பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, சந்தியா காலம் வந்துவிட்டது என்று இவர் சொல்லியிருக்கணுமோ இல்லையோ. இந்த ஸ்லோகத்தை இப்படி படிக்கக்கூடாதான். இவர் போய் எழுப்ப ஆரம்பிச்சாரோ இல்லையோ, கௌசல்யா சுப்ரஜா ராம அப்படின்னு ராமனை பார்த்து கூப்பிட்டார். அவன் தூங்குற அழகை பார்த்த உடனே இவர் அதுல மயங்கி போயிட்டார். திரும்ப திரு கௌசல்யா சுப்ரஜா கௌசல்யா சுப்ரஜாக கௌசல்யா சுப்ரஜாக ராம ராம கௌசல்யா சுப்ரஜாக ராம, இப்படி நம்ம அழகையே திரும்ப திரும்ப பாடிட்டு இருக்காரே தவிர பூர்வா சந்தியா பிரவர்த்ததேன்னு அவர் எப்ப தெரியுமா சொன்னாராம்? 8 மணி 8:30 மணி ஆயிடுத்து. இவர் ராம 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 நம்ம அழகுல ஈடுபட்டு 5:30 மணிக்கு எழுப்ப ஆரம்பிச்சவர் 8, 8:30 மணிக்கு சூரியன் முகம் ஒளி வந்து முகத்துல பட்டதுக்கு அப்புறம் தான் ராமன் எழுந்தாராம். ஏன் அது வரைக்கும் எழுந்திருக்கவே இல்லையானால் இவர் எழுந்திருன்னு சொல்லவே இல்லையே. அவன் அழகை பார்த்த இத்தனைக்கு விஸ்வாமித்திரர் பெரிய பிரம்மஞானி, ராமன் பகவானுடைய அவதாரம், அவர் எவ்வளவு பெருமை உடையவர்னு எல்லாம் தெரியும். ஆனால் ராமனுடைய அழகை பார்த்த உடனே என்ன கல் நெஞ்சுக்காரராக இருந்தாலும் அது அப்படியே உருக்கி விடுமாம் ராமனுடைய அழகு. அதனால பெரிய ரிஷியான விஸ்வாமித்திரர் அவன் அழகிலே ஈடுபட்டு எழுந்திராய்ங்கிற வார்த்தையே சொல்லலை. ராமனை பார்த்தார், கௌசல்யா சுப்ரஜாகான்னு கௌசல்யை கொண்டாடுறார். ராமா ராமா ராமான்னு அவன் அழகா அனுபவிக்கிறாரே தவிர எழுப்பவே இல்லை. ரொம்ப நாழி கழிச்சு பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல என்று ராமனை எழுப்பினார். அதுதான் மூலமான சுப்பிரபாதம். அது பகவானுக்கு விஸ்வாமித்திரர் பாடின சுப்பிரபாதம். அங்கேயே ராமன் சின்ன குழந்தை தானே. பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளைங்கிறது பெண்ணாவும் வச்சுக்கலாம் பிள்ளையாவும் வச்சுக்கலாம் இல்லையோ. இப்ப பிள்ளாய்னா சிறுவனே சிறுமியே எந்த அர்த்தமும் வச்சுக்கலாம். அப்ப இந்த இடத்துல ராமனை பிள்ளாய் எழுந்திராய் என்று ஒரு விஸ்வாமித்திரர் சொன்னார். ஆண்டாளுடைய ஏற்றம், கண்ணனை துயிலெழுப்ப போவது பிற்பாடு, அதற்கு முன்னாடி பக்தர்களுக்கு முதல்ல திருப்பெழுச்சி பாடணும் என்று நமக்கு தெரியவே தெரியாது. கோவில்ல பகவானுக்கு பாடணும்னு தெரியும், பக்தர்களுக்கு திருப்பெழுச்சி பாடணும்னு யார் சொல்லிக் கொடுப்பது? ஆண்டாள் தான் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறாள். பிள்ளாய் எழுந்திராய் என்று இந்த பாசுரத்திலே பாடியுள்ளாள். இது ஆறாவது பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இன்றைய பாசுரத்தை சேர்ந்து அனைவரும் சொல்லும்படிக்கு ஓதும்படிக்கு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலின் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக் காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.